திருப்பதி மலையில் கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடைத்து அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குடும்பத்துடன் வழிபாடு. அயோத்தி ராமர் அனைவருக்கும் பொதுவானவர் என்று பேட்டி. அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏழுமலையான் தரிசனத்திற்காக நேற்று இரவு திருப்பதி மலைக்கு வந்தார். திருப்பதி மலையில் அவரை தேவஸ்தான அதிகாரிகள் வரவேற்றனர். தொடர்ந்து திருப்பதி மலையில் உள்ள வராகசாமி கோவிலுக்கு நேற்று இரவு குடும்பத்துடன் சென்ற அவர் வராகசாமியை வழிபட்டார். இரவு திருப்பதி மலையில் தங்கிய அவர் இன்று காலை கோவிலுக்கு சென்று அஷ்டதள பாத பத்மாராதனை சேவையில் கலந்து கொண்டு ஏழுமலையானை வழிபட்டார். பின்னர் கோவிலில் இருந்து வெளியே வந்த அவர் ஏழுமலையான் கோவில் எதிரில் இருக்கும் அகிலாண்டம் பகுதிக்கு சென்று தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி வழிபாடு மேற்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களுடன் பேசிய எடப்பாடி பழனிசாமி, மனநிறைவு ஏற்படும் வகையில் இன்று ஏழுமலையானை வழிபட்டு இருக்கின்றேன் என்று கூறினார். அயோத்தி ராமர் கோவில் பற்றி நிருபர் ஒருவரின் கேள்விக்கு பதிலளித்த அவர், அயோத்தி ராமர் அனைவருக்கும் பொதுவானவர், யார் விரும்பினாலும் அங்கு சென்று வழிபாடு மேற்கொள்ளலாம் என்று கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கான வேலைகளை தலைமை கழகம் அறிவித்த தேர்தல் பணிக்குழு துவக்கியுள்ளது என்றும் அவர் கூறினார்.
காலை வணக்கம். இன்றைய தினம் எல்லாம் வல்ல இறைவன் ஏழுமலையானை தரிசிக்க வந்து மனநிறைவோடு தரிசனம் செய்து
சார், ராமர் அயோத்தி கோயிலை பற்றி உங்களுடைய கருத்து
இதெல்லாம் ஏற்கனவே கருத்து சொல்லிட்டேன்.
சார்? தமிழக திருப்பதியை போன்று வந்து திருப்பதியை போன்று தமிழகத்தில் உள்ள எல்லா கோவில்கள்.
அது ஒரு அனைவருக்கும், அதாவது ராமர் கோயில் ராமர் கோயில் ராமர் கோயில் தான் அனைவருக்கும் பொதுவானது.
சரிங்க சார்.
யார் வேணாலும் அந்த ஆலயத்துக்கு சென்று இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். அதில் எந்த முரண்பாடும் கிடையாது.
இப்போ திருப்பதியை போன்று Tamilnadu உள்ள கோவில்கள்லாம் அதிகமான கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அதை பொறுத்த உங்களுக்கு தமிழ் திருப்பதி கோவிலை போன்று Tamilnadu ல உள்ள எல்லா கோவில்களுக்கும் அந்த விஐபி அப்படின்ற கட்டுப்பாடுகள் வந்து நிறைய விதிக்கப்பட்டிருக்கு.
இதுங்க இல்லையே, ஏற்கனவே இருக்கிற முறை தான் பூ கையாளுறாங்க. புதுசாக எதுவும் வந்த மாதிரி எனக்கு தெரியலையே.
இல்லை, புதுசாக வந்து நிறைய ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க இவங்க தான் வரணும், விஐபியில் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான்.
நம்ம கவர்மெண்ட்ல நல்லா இருந்துச்சுங்க சார். அப்படி சொல்கிறேன்.
அதை அதை இவங்க சரி.
சரியா எனக்கு தெரியல, தெரிஞ்சு நான் சொல்கிறேன்.